Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம எடுத்திருந்த லெவல்ஸ் என்ன, சரியா? அதை நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த ஆப்ஷன் ப்ரீமியத்தில் கொடுக்குற லெவல்ஸ், ஓகேங்களா? நம்ம இந்த ஆப்ஷன் ப்ரீமியத்தில் கொடுக்குற லெவல்ஸை நம்ம எப்படி பார்க்கணும், ஓகேங்களா? இதை நம்ம வந்து எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்றதையும் பற்றி இன்றைக்கி டீட்டெயில்டாக வந்து சொல்ல போகிறோம். ஸோ அதனால் நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நான் வந்து டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன், சரிங்களா? டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோவில் நிறைய வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? பட் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால ஸோ அந்த இது எல்லாமே வந்து என்ன செய்யாது, உங்களுக்கு புரியறதில்லை, ஓகேங்களா? ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் என்ன செய்யணும், நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது தெளிவாக வந்து புரியும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம இந்த லெவல்ஸ் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி நான் தெளிவாக வந்து சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் என்ன செய்யுங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்றதையும் பார்த்துருவோம் ஷார்ட்டாக. ஓகே, ஸோ நம்ம நேற்று வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் எடுத்த லெவல் என்ன அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொன்று அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நாலு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பத்தொம்போது அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பன் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது ப்ரீவியஸ் டே ஹைக்கு மேலே தான் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கிறாங்க. ஸோ மார்க்கெட் நம்மளுக்கு ஓப்பன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர் டூ, சரிங்களா? ஆர் டூலேயே தான் நான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ரொம்ப நேரம் நின்றுருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஒரு கேப் அப் மூமெண்ட்டத்தை நம்மளால் என்ன செய்ய முடியலங்க, மார்க்கெட்டால் என்ன செய்ய முடியல, அதை கண்டினியூ வந்து பண்ண முடியல. அதாவது மார்க்கெட் வந்து கண்டினியூவாக வந்து என்ன செய்யலைங்க, ஒரு அப் ட்ரெண்டை வந்து கண்டினியூவாக வந்து போகலை. நம்மளுக்கு வந்து ஒரு சைடுவேஸ் மூமெண்டம் வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து மார்க்கெட் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு சைடுவேஸ் மூமெண்டம் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து கேப் அப் மூமெண்டம் கொடுத்து ஆர் ஆர் ஒன் போயிருக்கிறாங்க. ஆர் ஒன்னுக்கு மேலே இருந்தாலுமே மார்க்கெட் வந்து என்ன செய்யலைங்க, ஆர் டூ கூட என்ன செய்யல, மார்க்கெட்டால் போக முடியல, சரிங்களா? ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சில் தான் இன்றைக்கி என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் இருந்தாங்க. ஓகே, மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேஞ்ச் தான், ஓகேங்களா? ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேஞ்சு தான். ஓகே, நம்மளுக்கு மினிமம் ஒரு one fifty to two hundred point அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்தில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும், ஓகேங்களா? நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டாக மேலே கீழே அப்படியே போயிட்டு அதுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் வந்து நின்றுருக்காங்க. அதனால நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, இன்றைக்கி ஒரு premium decay அப்படின்றது நிறையா பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஓகே ஓகே நம்ம ப்ரீமியம் வந்து பார்த்துக்கலாம். ப்ரீமியம் ஸோ ப்ரீமியம் பார்க்கும்பொழுது நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருந்தோம் கால் அண்ட் புட். ஓகேங்களா? இதில் நம்ம மிட் லெவலாக நம்ம நேற்று எடுத்தது என்ன அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தாறு, ஆர் டூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தேழு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி மூணு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தெட்டு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே போல் காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற லெவலும் எழுபத்தி ஆறு அப்படின்ற லெவலும் வந்து நம்ம மார்க் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதில் என்ன ஆயிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது காலையில் நம்மளுக்கு மீட் ஆகிறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு மீட் ஆகிறாங்க. மீட் ஆகிட்டு நம்மளுக்கு கால் ஆப்ஷன் டாமினேட் பண்ணி என்ன செய்கிறாங்க, மேலே வராங்க. சரிங்களா? கால் ஆப்ஷன் டாமினேட் பண்ணி மேலே வராங்க. அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ன்றது எழுபத்தி ஆறு ரூபா அப்படின்ற இடத்துக்கு நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு அங்கே என்ன செய்கிறாங்க, மேலே வராங்க. ஆனால் என்ன செய்யலைங்க, புட்டோட ஹையை வந்து அவங்களால கிராஸ் பண்ண முடியல. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு ரிட்டன். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் எங்கே வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த எழுபத்தி ஆறு அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? எழுபத்தி ஆறு அப்படின்ற இடத்துல தான் என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து சப்போர்ட்ன்றது எடுக்கிறாங்க. சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் வந்து என்ன செய்கிறாங்க, மீட் பண்ணுறாங்க. அகைன் நம்மளுக்கு மீட்டிங்ன்றது நடக்குது. அகைன் மீட் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, கால் ஆப்ஷன் மேலே போகிறாங்க. புட் ஆப்ஷன் அகைன் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, இந்த இடத்துக்கே வராங்க. அதான் எழுபத்தி ஆறு அப்படின்ற இடத்துக்கே வந்து என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு வராங்க. சரிங்களா? வந்ததும் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இவங்க மிட் லெவலுக்கு மேலே போனாலுமே இவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேண்டில் வந்து கீழே வச்சிருக்காங்க. ஸோ அந்த கேண்டிலுக்கு அடுத்த கேண்டில் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு அதுக்கு கீழே வந்து வரலை. சரிங்களா? அங்கேயிருந்து நம்மளுக்கு அகைன் வந்து ரிவர்சல். ஓகேங்களா? அகைன் ரிவர்சல் கொடுத்து அகைன் மீட்டிங் நடக்குது. அகைன் இவங்க எங்கே வரைக்கும் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் போகிறாங்க. யார்? புட் ஆப்ஷன். ஓகேங்களா? புட் ஆப்ஷன்ன்றது நம்மளுக்கு இந்த ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலர். ஓகேங்களா? ப்ளூ. ஓகே. ஸோ இவங்க வந்து புட் ஆப்ஷன் நம்மளுக்கு நார்மல் கேண்டிலாக இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் அண்ட் ரெட். ஸோ அவங்க வந்து கால் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் யார் போகிறாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து போகிறாங்க. சரிங்களா? ஆனால் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வந்து போகல. கால் ஆப்ஷன் நம்மளுக்கு இந்த எழுபத்தாறுக்கு கீழே வந்தாலுமே, இந்த எழுபத்தாறு அப்படின்ற லெவலை பிரேக் பண்ணி கீழே வந்தாலுமே என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு ரொம்ப கீழே வரல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இவங்க மிட் லெவலுக்கு மேலே இருந்திருக்கணும், பட் ஆனால் இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு அகைன் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு இங்கேருந்து கால் ஆப்ஷன் ரிவர்சல் கொடுக்குறாங்க. அகைன் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் ரிவர்சல் கொடுக்குறாங்க. அகைன் நம்மளுக்கு மீட் நடக்குது. ஸோ இந்த மாதிரி மீட் பண்ணி மீட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கால் ஆப்ஷன் அகைன் நம்மளுக்கு எங்கே வராங்க, மிட் லெவல் வரைக்குமே வராங்க. ஓகேங்களா? அகைன் நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் கால் ஆப்ஷன் வராங்க. நம்மளுக்கு புட் ஆப்ஷன் எங்கே போயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒன் வரைக்கும் போயிட்டாங்க. புட் ஆப்ஷன் எங்கே போயிட்டாங்க, நம்மளுக்கு எஸ் ஒன் வரைக்கும் போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ இவங்க நம்மளுக்கு இந்த மிட் லெவலை பிரேக் பண்ணி மேலே இருந்தாலுமே நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன செய்யலைங்க, எஸ் ஒனுக்கு கீழே வரல. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஒவ்வொரு லெவல் அடுத்தடுத்த லெவல் என்ன செய்யும், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்ட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மிட் லெவல் நம்மளுக்கு கிராஸ் பண்ணும்பொழுது புட் ஆப்ஷன் எங்கே இருக்கணும், இந்த எஸ் ஒனுக்கு கீழே இருந்தால் தான் கால் ஆப்ஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? புட் ஆப்ஷன் வீக் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த எஸ் ஒனுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் வீக் ஆகிறாங்கன்னு அர்த்தம். நம்மளுக்கு கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங் ஆகணும்னா மிட் லெவலுக்கு மேலே இருந்தால் ஸ்ட்ராங்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், மார்க்கெட்டை வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதை நான் இன்னும் டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். சரிங்களா? இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு. சரி, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ நேற்று, ஓகேங்களா, நேற்று நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம நேற்று வந்து என்ன ஸ்ட்ரைக்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறா, okay, twenty five thousand eight hundred நினைக்கிறேன். ஸோ அதை செக் பண்ணலாம். ஓகே, நேற்று நம்ம எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் தான் நம்ம வந்து செக் பண்ணியிருந்தோம், பார்த்துருந்தோம். நேற்று நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த இதுதான் வந்துருக்கும். சரிங்களா? Okay, twenty five thousand eight hundred. So இந்த twenty five thousand eight hundred அப்படின்ற ஸ்ட்ரைக்கு தான் நம்ம வந்து நேற்று வந்து பார்த்தோம். ஸோ இதில் நான் முழுக்க முழுக்க சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். சரிங்களா? இதில் நான் யாரையுமே வந்து பை பண்ணுங்கள் செல் பண்ணுங்கள் அப்படின்ற ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் இல்லை. சரிங்களா? அதான் நம்ம பை பண்ணுங்கள் செல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் நம்ம வந்து கொடுக்கறதில்ல. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் எல்லாமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்ஸை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தது தான். எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து நீங்கள் இப்போ ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஸ்மார்ட் மணி கான்செப்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதெல்லாம் வந்து நல்லா தெரியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சப்போர்ட்டுக்கு நீங்கள் ஆப்ஷன் ப்ரீமியத்தில் இந்த லெவல்ஸை வந்து என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த லெவல்ஸில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து என்ன செய்வாங்க, மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் என்ன செய்வாங்க, போவாங்க, மூவ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தெரியுது. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஏரியா இருக்குது. நீங்கள் எஸ்எம்சி கான்செப்ட்லேயோ இல்லைனா ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன்லேயோ நீங்கள் ஏதோ நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த கான்செப்டில் இருந்தாலும் சரி, ஸோ அந்த கான்செப்டில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் லெவல் வந்து கிடச்சிருக்கு, அதில் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஆப்ஷனில் என்ன நடக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து இந்த லெவல்ஸை வச்சு புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த லெவல்ஸ் வந்து டெய்லி ஷேர் பண்ணுறமே தவிர இந்த லெவல்ஸை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணிடலாம், அதாவது இந்த லெவல்ஸை மட்டுமே வச்சு நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? ஸோ நம்ம அதுக்காண்டி தான் கொடுக்குறோம். அது இருந்தாலும் நான் இந்த லெவல்ஸை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம், எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி நான் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஓகே டன். ஸோ இப்போ நம்மளுக்கு காலையில் மார்க்கெட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. சரிங்களா? ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, மீட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ நம்ம இந்த நேரத்துலேயே வந்து என்ன செய்வோம், இந்த இந்த லெவலும் இந்த கீழே இருக்கிற லெவலும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓகே, ஸோ அதில் நீங்கள் இது பண்ண வேணால் டெய்லி உங்களுக்கு இந்த லெவல்ஸ் ரெண்டுமே வந்து கிடச்சிரும். ஓகே, நம்ம டெலிகிராம் குரூப்பில் கிடச்சிரும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னா யார் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? யார் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இதில் ஸ்ட்ராங் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மிட் லெவலுக்கு மேலே யார் இருக்கிறாங்களோ அவங்க நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஆனால் இவங்க இன்னும் பவர் ஆகிறதுக்கு, சரி, இப்போ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மேலே இருந்திருக்காங்க. சரியா? எங்கள் கால் ஆப்ஷன் மேலே இருந்திருக்காங்க. ஸோ இவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இதே சேம் டைம் என்ன செஞ்சுருக்கணும், இந்த லெவல் இருக்கு இல்லைங்களா, தொண்ணூத்தொன்று அப்படின்ற லெவல். ஸோ இதுக்கு கீழே வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருந்திருக்கணும். இதுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் வந்து இருந்திருக்கணும். ஸோ அப்போ தான் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க இவங்க அதாவது நமக்கு மிட் லெவல்லேருந்து இவங்க நம்மளுக்கு இந்த லெவலை நோக்கி போகலாம். இது நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலை நோக்கி போகணும். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன செய்யணும், நம்மளுக்கு கீழே இந்த எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு என்ன செய்யணும், வரணும். சரிங்களா? ஸோ அதுதான் கான்செப்ட், வேறு எதுவுமே இல்லை. பட் நம்மளுக்கு ஆனால் என்ன செய்யணும், சேம் டைமில் நடக்கணும். சேம் டைம்னா நம்மளுக்கு ஒரு கேண்டில் அந்த மாதிரி பஃபர் இருந்த பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி நேரத்தில் நடந்தால் மட்டும்தான் என்ன செய்யுங்க, இது வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக மேக்ஸிமம் வந்து சேமாக தான் நடக்கும். ஓகே ஓகே அப்படி இல்லை ஒரு பக்கம் மட்டுமே நம்மளுக்கு கீழே இறங்கி வராங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நம்மளுக்கு மார்க்கெட் நல்லா ஒரு டிகே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். என்ன பண்ணுறாங்க, டிகே பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு பக்கம் வந்து மூவ்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க, ஒரு பக்கம் வந்து என்ன செய்வாங்க, கீழே வந்து வந்து அடுத்தடுத்த லெவல் நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அது செல்லர் மார்க்கெட் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல நம்மளுக்கு புட் ஆப்ஷன் மேலே இருக்கிறாங்க. சரிங்களா? புட் ஆப்ஷன் மேலே இருக்கிறாங்க. பட் ஆனால் இவங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன செய்கிறாங்க, இந்த சப்போர்ட் லெவலில் நிற்கிறாங்க. இந்த லெவலில் நம்மளுக்கு இந்த தொண்ணூத்தொன்று அப்படின்ற லெவலில் நிற்கிறாங்க. ஸோ இப்போ அங்கேருந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, ரிவர்சல் தான் கிடைக்குது. சரிங்களா? ஏன் இவங்க பிரேக் பண்ண இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன ஆகும், இந்த புட் ஆப்ஷன்ன்றது நம்மளுக்கு இந்த லெவல், அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அகைன் நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து எங்கே நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு. பட்டு நம்மளுக்கு என்ன செய்யலை, இவங்க இங்கே இருந்து என்ன செய்கிறாங்க, சப்போர்ட் எடுத்து ரிவர்சல் வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இதெல்லாம் வந்து தெளிவாக வந்து கவனிக்கணும். ஓகேங்களா? ஓகே, ஸோ அப்போ அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு இங்கேருந்து என்ன செய்கிறாங்க, இவங்க மேலே போகிறாங்க, மிட் லெவலுக்கு மேலேயும் வந்து என்ன செய்கிறாங்க, போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு இங்கே சப்போர்ட் எடுக்கிறாங்க. பட் அடுத்த கேண்டில் என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு இதுக்கு கீழே வந்து வந்துட்டாங்க. சரி, அதுக்கு கீழே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போவே நம்மளுக்கு என்ன நடக்குது, இவங்க கீழே வந்துட்டாலே, இந்த லெவலை பிரேக் பண்ணி கீழே வந்துட்டாலே யார் ஸ்ட்ராங்காக ஆறா, கால் ஆப்ஷன் இப்போ நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. சரிங்களா? நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். நல்ல ஒரு ஹெல்த்தியான மூமெண்டம் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு என்ன இருக்குது, நல்ல ஒரு மூமெண்டம்ன்றது கடைசி நம்மளுக்கு எங்கே வர போயிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆர் ஒன் வரை என்ன செஞ்சுருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். நம்ம எப்போவுமே வந்து ஒன் சைடு மட்டுமே பார்க்கக்கூடாது, டபுள் சைடு பார்க்கணும். சரிங்களா? நம்ம எப்போவுமே என்ன செய்யணுங்க, டபுள் சைடு பார்க்கணும். ஸோ அதனால தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ரெண்டு கேண்டிலையும் ஒரே சார்ட்டில் வந்து போட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? ஏன்னா இவங்க வந்து வீக்கானா மட்டும்தான் இவங்க ஸ்ட்ராங் ஆவாங்க. சரிங்களா? இவங்க வீக்கானா மட்டும்தான் என்ன செய்வாங்க, இவங்க ஸ்ட்ராங் ஆவாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு சண்டை போடணுன்னாலும் ரெண்டு பேர் வேணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கே ரெண்டு பேர் இருந்தால் தான் என்ன நடக்கும், ஒருத்தர் தான் வின் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒருத்தர் வந்து என்ன செய்வாங்க, தோற்று தான் போகணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். ஸோ யார் இதில் வின் பண்ணுறாங்க, அப்போ இவங்க தோக்கணும் அப்படின்னா இவங்க அவங்களோட ஒருத்தரோட எனர்ஜி ஃபுல்லாக போனால் தான் என்ன செய்வாங்க, அவங்க தோப்பாங்கன்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி இவங்களோட எனர்ஜி என்ன செய்யணும், போகணும். ஓகே, அப்போனா தான் என்ன செய்வாங்க, இவங்க நல்லா பவர்ஃபுல்லாகி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரே கேண்டில் பெரிய கேண்டிலாக கொடுத்துட்டாங்க. ஸோ மித்தபடி இந்த இந்த அளவுக்கு வந்து பெரிய கேண்டில் வராது. சரிங்களா? சின்ன சின்ன கேண்டிலாகவும் வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் த்ரீ மினிட்ல வச்சாலும் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ பார்க்கும்பொழுது ஸோ இவங்க பிரேக் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க பிரேக் பண்ணி நம்மளுக்கு இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவங்க அடுத்த கேண்டில், ஸோ அதுக்கு அடுத்த கேண்டில், ஸோ அப்படி நம்மளுக்கு மூமெண்டம் கொடுத்து என்ன செய்கிறாங்க, சப்போர்ட் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு இதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற இடத்துல சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, மேலே போகிறாங்க. ஓகேங்களா? இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ சப்போர்ட் எடுத்து இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, எஸ் ஒன் வந்து ரீச் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? இவங்க எஸ் ஒன் ரீச் ஆகும்பொழுது நம்மளுக்கு வந்து இங்கே முடிச்சிடணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எஸ் ஒன்லேருந்து கூட நம்மளுக்கு என்ன ஆகும், டர்ன் அதாவது நம்மளுக்கு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு இது வந்து லெவல் வந்து ரீச் ஆகிட்டாங்க அப்படிங்கும்பொழுதே நம்மளுக்கு வந்து நம்மளோட ஸ்பாட்டில் வந்து பார்க்கணும், ஸ்பாட்டில் என்ன நடக்குது. ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து இன்னும் வந்து இது வந்து இருக்குதா, இடம் வந்து இருக்குதா, போகிறதுக்கான இடங்கள் இருக்குதா, இல்லைனா எதுவும் தடுப்பு இருக்குதா அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து அனலைஸ் வந்து பண்ணணும். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம வந்து அனலைஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இங்கே யாருக்குமே வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் நம்ம கொடுக்கல. ஏன் நான் இதை சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம சொல்கிறத வச்சு நீங்கள் பைசல் பண்ணுறீங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஓனாகவும் என்ன செய்யணுங்க, அனலைஸ் வந்து பண்ணணும். ஓகேங்களா? நான் சொல்கிறது மட்டுமே வச்சு நீங்கள் வந்து பைசல் வந்து பண்ணக்கூடாது கண்டிப்பாக. ஓகேங்களா? நீங்கள் உங்களோட ஓன் அனலைஸ் இதில் வந்து கண்டிப்பாக வந்துருக்கணும். ஓகே, ஸோ அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்படி தான் வந்து என்ன செய்யணும், இதை வந்து தெளிவாக வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், அடுத்து நம்மளுக்கு என்ன ஆகுது, ஸோ இவங்க மேலே இங்கே சப்போர்ட் எடுக்கிறாங்க. சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யணும், இவங்க ஒரு லெவலை பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்கணும், கீழே வந்து வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நடக்குது. ஸோ இவங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நம்மளுக்கு கீழே இருக்கும்போது மார்க்கெட் இங்கே இங்கே இருக்கிறாங்க, மேலே இருக்கிறாங்க. ஓகேங்களா? மேலே இருக்கிறாங்க. ஸோ அப்போ அகைன் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து மேலே வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க இங்கேருந்து நம்மளுக்கு மேலே போகணும் அப்படின்னா இவங்க என்ன செஞ்சுருக்கணும், இதுக்கு கீழே இருந்தாலும் நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, கீழே வந்து வந்திருக்கணும். பட் ஆனால் இங்கே ஒரு கேண்டில் வச்சுட்டு அடுத்த கேண்டில் என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு மேலே தூக்கி இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு அதுக்கு உள்ளே வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்றது நீங்கள் தெளிவாக கவனிக்கணும். ஸோ அப்போ இவங்க இன்னும் மேலே போகணும் அப்படின்னா இதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு யார் கொடுக்கணும், இவங்க கொடுக்கணும். இவங்க என்ன செய்யணும், இந்த லெவலுக்கு, அதாவது நம்ம இந்த எஸ் ஒன் அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து தான் ஆகணும். சரி, இப்போ இங்கே கீழே வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன செய்யும், வாய்ப்புன்றது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதே மாதிரி நம்மளுக்கு இங்கே வந்து கீழே வந்து வராங்க. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து எங்கே வராங்க, எஸ் டூ வரைக்குமே வராங்க. சரியா? ஸோ அப்போ இவங்க இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, நூற்றி எண்பது வரைக்குமே போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த லெவல்ஸோட கான்செப்ட். ஸோ இப்படி தான் நம்ம வந்து என்ன செய்யணும், பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்போவுமே வந்து ஆப்பனண்ட்டை வந்து தெளிவாக வந்து கவனிக்கணும். நீங்கள் இந்த இதை கவனிக்கிறீங்களோ இல்லையோ, ஆப்பனண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக வந்து கவனிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு சிஇயில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கூட ஆப்பனண்ட் பிஇ. ஓகேங்களா? அந்த என்ன ஸ்ட்ரைக் நம்ம பார்க்குறோம், அந்த ஸ்ட்ரைக்கு என்னென்ன நடக்குதுங்க அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக கவனிச்சாலே என்ன செய்யுங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஐடியான்றது கிடைக்க வரும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து நிறைய ஐடியா இதில் வந்து நிறைய இருக்குது, நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் முடியும். ஜஸ்ட் நீங்கள் இந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சு, ஓகே நம்ம லாங் போயிடலாம் ஷார்ட் போயிடலாம் அப்படி கிடையாது. சரிங்களா? மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கணும். ஓகே, நம்ம எந்த ஒரு இதாக இருந்தாலுமே சரிதான், ஒரு டாக்டர் படிக்கணுனாலுமே நம்மளுக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகணும். ஓகேங்களா? ஒரு இன்ஜினியர் படிக்கணுனாலும் அஞ்சு வருஷம், எல்லாத்துக்குமே நம்மளுக்கு என்னது டைம் எடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் மார்க்கெட்டுக்கும். ஸோ டைம் கொடுக்கணும், டைம் கொடுத்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யலாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் மார்க்கெட்டில். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மாஸ்டர் ஆகுங்க. ஓகே ஓகே ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன செய்யணுங்க, பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி உள்ள மார்க்கெட் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் சைடு வேஸில் தான் போனாங்க. சரி, நைன் ஹண்ட்ரட் எடுத்திருக்கேன், ஒரு நைன் ஃபிஃப்டி எடுத்துருந்தோம் இல்லையா இன்றைக்கி? Okay, nine fifty. Okay okay sorry, இது என்ன லெவலில் இருந்தது சின்ன தெரியல. ஓகே, ஸோ இதில் நம்மளுக்கு யார் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, யார் வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம அங்கே பார்த்தது தான். சரிங்களா? நம்ம நேற்றுக்குள்ள மார்க்கெட்டில் பார்த்தோம் இல்லைங்களா, சேம் தான். ஸோ இப்போ இவங்க இதுக்கு கீழே வந்திருந்தால் மட்டும்தான் என்னங்க, இவங்க இந்த மிட் லெவல் மிட் லெவலுக்கு மேலே இருக்கிறதுக்கான ஒரு இது வந்து இருக்கும், என்னது வேல்யூ வந்து இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இவங்க மிட் லெவலுக்கு மேலே இருந்தாலுமே இவங்களுக்கு வேல்யூ இல்லை. ஏன் இல்லை? ஸோ இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ஆனால் பட் இவங்களுக்கு வேல்யூ இல்லை. ஏன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு இவங்க வந்து என்ன செய்யலைங்க, இதுக்கு கீழே வரல. யார்? புட் ஆப்ஷன் வந்து இவங்களுக்கு கீழே வந்து வரல. சரிங்களா? ஸோ அதுதான் முக்கியம். ஸோ அதை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க கீழே வந்திருந்தால் தான் இவங்களுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து என்ன செய்யலை, நடக்கலை. ஓகேங்களா? சரி. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. அகெயின் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, இவங்க கால் ஆப்ஷன் மீட் பண்ணிவிட்டு மேலே போகிறாங்க. ஓகேங்களா? மீட் பண்ணிவிட்டு மேலே போகிறாங்க. பட் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு இந்த லெவலுக்கு கீழே வந்தாலுமே அடுத்த கேண்டில் நீங்கள் பார்க்கணும். இந்த லெவலுக்கு கீழே வந்து அடுத்த கேண்டில் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கேண்டிலுக்குள்ளேயே தான் மேலே வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து போகலை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அடுத்த கேண்டிலோட லோ வந்து என்ன செய்யலைங்க, இவங்க பிரேக் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? அடுத்த கேண்டில் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, உள்ளன்றது வந்து நம்மளுக்கு அகெயின் வந்து என்ன நடக்குதுங்க, மீட்டிங் தான் நடக்குது. ஓகேங்களா? ஓகே, அகெயின் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க, இந்த லெவலுக்கு கீழே வராங்க. பட் ஆனால் புட் ஆப்ஷன் மிட் லெவலுக்கு மேலே போகலை. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு தெளிவாக புரியுது, இவங்க என்ன செய்கிறாங்க, அகெயின் அகெயின் மீட் பண்ணும்பொழுது டிகேன்றது தான் நடக்குது, மார்க்கெட் ஒரு சைடு வேஸில் போக போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து என்ன செய்கிறாங்க, இங்கே நடந்துகிட்டு இருக்கு. Okay, so again again meet பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு மீட் பண்ணும் பொழுது என்ன நடக்குது, இங்கேருந்து நம்மளுக்கு மீட் பண்ணி இவங்க கால் ஆப்ஷன் மிட் லெவல் வரைக்கும் போகிறாங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக சப்போர்ட் வரைக்கும் வராங்க. ஓகேங்களா? அதாவது எஸ் ஒன் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, வராங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் பார்க்கணும். இந்த இதில் நம்மளுக்கு வாய்ப்புன்றது என்ன செய்யலை, கொடுக்கவே இல்லை. மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வாய்ப்புன்றதே நம்மளுக்கு கொடுக்கல. அதாவது நம்மளுக்கு ஒரு ஒருத்தருமே வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? புட் ஆப்ஷனும் ஸ்ட்ராங்காக இல்லை, கால் ஆப்ஷனும் என்ன செய்யலை, ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு பேருமே வீக்காக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன நடக்கும், மார்க்கெட்டில் டிகே தான் நடக்கும். சரியா? சைடு வேஸில் தான் மார்க்கெட் வந்து போக போகுது அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? மார்க்கெட்டில் டெய்லி பாருங்கள். டெய்லி வந்து நீங்கள் சார்ட்டை வந்து ஒரு நாளும் பார்க்காம இருக்காதீங்க. டெய்லி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ரெகுலராக இதில் வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். ஓகே ஓகே நம்ம திங்கட்கிழமைக்கான லெவல்ஸ் வந்து நாளைக்கு வந்து எடுக்கலாம். சரிங்களா? நாளைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து நம்ம திங்கட்கிழமைக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றது எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு வீடியோ ஆல்ரெடி நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நம்ம திங்கட்கிழமைக்கான லெவல்ஸை நாளைக்கு உண்டான வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.